வணக்கம் அன்பு சொந்தங்களே. இந்த பதிவு பார்த்திங்கன்னா கவினை பற்றி ஒரு பதிவு தான். கவினை பற்றி ஏஐ வீடியோ நிறையா வந்துக்கிட்டு இருக்குது. பார்த்திங்கன்னா அந்த அவர் பேசுகிற மாதிரியே ஏஐயில் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பார்க்கும்போது எல்லாருக்குமே மனசில் ஒரு பெரிய வருத்தம், அழுகு கூட வருது. காரணம் என்னென்னா, ஏதோ ஒன்று நடந்து போயிட்டு அவர் வந்து இவ்வளவு படிச்சிருக்கேன், படித்து மதிப்பில்லை, ஒரு ஜாதினால் நான் இறந்துட்டேன் அப்படின்னு ஏஐயில் வீடியோவில் பேசியிருக்காங்க. தயவுசெய்து சொல்கிறேன், இதை ஏஐயில் அவர் பேசுகிற மாதிரி அதிகம் பண்ண வேண்டாம். எல்லாருக்கும் மனசில் வருத்தம் இருக்குது, ஏதோ கோபத்தாபத்தில் நடந்திருக்கு. இனிமேல் இன்னொரு சுர்சித், இன்னொரு கவின், இது மாதிரி பிரச்சனைகள் வராமல் நமக்கு சமூகத்தில் உள்ள நம்ம எல்லாம் சேர்ந்து அதை காப்பாற்றுவோம். ரொம்ப சங்கடமாக இருக்குது அவர் பேசுகிறத பார்த்து, இந்த ஏஐ வீடியோவில் பேசுகிறத பார்த்தா யார் பார்த்தாலும் அழுக வந்துடும். ரொம்ப சங்கடமாக பதிவாக தான் போடுறேன். தயவு செய்து அவர் பேசுகிற மாதிரி அதிகம் இனிமேல் வீடியோ போடாதீங்க. அவரை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மறக்கிறதுக்கு முயற்சி பண்ணும்போது திருப்பி ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்காங்க கவினை. ரொம்ப சங்கடமாக தான் இருக்குது. யாராக இருந்தாலும் வருத்தப்படுவாங்க, ஏற்க முடியாத ஒரு இறப்பு தான். இனிமேல் சமூகத்தில் இது மாதிரி ஒரு சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்க நாம் அனைத்து சமூகங்களும் சேர்ந்து பாடுபட்டு அவங்களுக்கு புத்திமதிகளை சொல்லி நம்ம வந்து சமூகத்தில் வாழ்வதற்கு வழிவகுப்போம். நன்றி.